இதே மாதிரி ஜூன் மாதத்தில் 25ஆம் தேதி காமராஜ் சத்தன்னைக்கு ஒரு 80 வயசில் இருக்கக்கூடியவங்களை, என்னுடைய வயதை ஒத்தவர்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். கொட்டுகிற மழை, காமராஜர் மறைந்து விட்டார். கார் லைட் அடித்து அந்த வெளிச்சத்தில் தலையிலே முண்டாசு கட்டி கொண்டு காடாக இருந்த பகுதியை நிரவி பெருந்தலைவர் காமராஜரை அடக்கம் செய்தார். காமராஜருக்கு கொள்ளி வைக்க மகன் இல்லை என்ற குறையை கருணாநிதி தீர்த்து வைத்தார் என்று சொன்னார். எப்படியெல்லாம் திருமண உதவி திட்டத்தை கொடுத்தார் கலைஞர், வேலை வாய்ப்பில் சதவீதம் கொடுத்தார், உள்ளாட்சி அமைப்பில் கொடுத்தார் என்றெல்லாம் சொன்னார். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஜூன் மாதம் 2ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு முரசொலியிலே ஒரு கடிதம் எழுதுகிறார் கலைஞர். அந்த கடிதத்தை அன்றைக்கு இருந்த சென்சார் அதிகாரிகள் ஒரு வார்த்தை விடாமல் அப்படியே அடிச்சிட்டான்.
ரகுவரனுக்கு அசிஸ்டன்ட்.